வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலனினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் அண்டிக் கதறிடு வகை கூற அஞ்சக் கலைபடு பஞ்சிப் புழுவுடல் அங்கிக் கிரையென உடன்மேவ அண்டி பயமுற வென்றிச் சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்சப் பிரமனை அஞ்சத் துயர் செய்து கன்றச் சிறையிடு மயில் வீரா கண்டத்தனமொழி அண்டத் திருமயில் கண்டத்தழகிய திருமார்பா செஞ்சொற்புலவர்கள் சங்கத் தமிழ் தெரி செந்திற்பதிநகலுறைவோனே செம்பொற் குளவட குன்றை கடலிடை சிந்த பொறவல பெருமாளே. அஞ்சக் கலைபடு பஞ்சிப் புழுவுடல் அங்கிக் கிரையென உடன்மேவ அண்டி பயமுறவென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். செந்தேர் பதிநகலுறைவோனே இன்றை கடியினை தரவேணும்.